உலக வணிகத்தில் ஒரு முக்கியமான செய்தி இது. இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஆண்டுக்குள் நீண்டகாலமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்ற சுதந்திர வணிக ஒப்பந்தத்தை முடிக்க தீவிர முயற்சி செய்து வருகிறார்கள். காலவரம்பு நெருங்கும் இந்த நிலையில் இருதரப்பும் ஒப்பந்தத்தை முடிப்பதில் உறுதி தெரிவித்துள்ளார்கள். ஆனால் முக்கிய பல பிரச்சினைகள் இன்னும் நிலுவையில் உள்ளன. அது என்ன சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்றால் என்ன? இந்தியாவுக்கு என்ன பலன்? இந்தியாவினுடைய உலகளாவிய முக்கியத்துவம் இதனால் அதிகரிக்குமா? இந்தியாவின் இந்த வித்தியாசமான நகர்வு இந்தியாவை எவ்வாறு ஒரு தனித்துவமான ஒரு நாடாக காட்டுகிறது? இவ்வாறான பல விஷயங்களை அலசுகிறது இந்த தொகுப்பு. தற்போதைய சூழ்நிலையில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் நியூ டெல்லி வந்தபோது இருதரப்பும் ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதிக்குள் முடிப்பதில் சம்மதம் தெரிவித்தார். உலக வர்த்தகம் தற்போது சில பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வரிகள், சப்ளை செயின் சிக்கல்கள் மற்றும் உலகளாவிய பொருளாதார மாற்றங்கள் என்பவற்றால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதிப்பு முக்கியமாக அமெரிக்கா உள்ளிட்ட பிற சக்திகள் விதிக்கும் வரிகளால் மேலும் அதிகரித்துள்ளது. இந்த வர்த்தக ஒப்பந்தம், சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தினுடைய பின்னணி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான முதன்மை பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்ட ஆண்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வாகனங்கள், வேளாண்மை மற்றும் சந்தை அணுகல் போன்ற முக்கிய பிரச்சினைகளால் பேச்சுவார்த்தை சற்று நிலை மாறியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உயர்நிலை வர்த்தக டயலாக்ஸ்கள் மூலம் பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வர்த்தக பேச்சுவார்த்தை அதிகாரபூர்வமாக ரீஸ்டார்ட் ஆனது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த காலப்பகுதிகளில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ஆனால் சில நெருக்கடிகள், சில பிரச்சனைகளுக்கான தீர்வு எட்டப்படவில்லை. இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தினுடைய தன்மை எதை பற்றியதென்றால், பொருட்கள், சேவைகள், முதலீட்டு பாதுகாப்பு, கட்டணங்கள், தொழில் நெறிமுறை, காப்புரிமை பாதுகாப்பு, அரசாங்க கொள்கைகள், சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை போன்றவற்றை உறுதிப்படுத்தல், வரிகள் குறைப்பு மற்றும் வர்த்தக தடைகளை அகற்றுதல், சேவை மற்றும் முதலீட்டு சந்தைகளை திறத்தல், பாதுகாப்பு, காப்புரிமை, ஒழுங்குமுறை ஒத்திசைவு, சப்ளை செயின் மற்றும் முதலீட்டை பல்வகைப்படுத்தல் போன்ற இருபத்தி மூன்று வகையான அந்த விடயங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு கூட்டு ஒப்பந்தம். இந்தியாவுக்கு இது எந்த வகையில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நாம் பார்க்கின்ற போது, ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்குதாரர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருதரப்புக்கிடையிலான வர்த்தகம் நூற்றி இருபது பில்லியன் யூரோக்கள். தொழிலாளர்களை சார்ந்த ஏற்றுமதி பொருட்களுக்கு குறைந்த வரிகள் வேலைவாய்ப்புகளை இவை அதிகரிக்கும். வாகனங்கள், மின்சாதனங்கள், மருந்துகள், ஐடி சேவைகள் போன்ற துறைகளுக்கு சந்தை விரிவாக்கம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டு நேரடி முதலீடு அதிகரித்து தொழில்நுட்ப பரிமாற்ற மையமாக இந்தியா மாறும். உலக வணிகத்தில் இந்தியாவினுடைய முக்கியத்துவம் அதிகரிக்கும். பல சந்தைகளுடன் ஒரு சமநிலையை நிலைநாட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்தியாவுக்கு இதன் மூலம் கிடைக்கும். இதன் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது? இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினான்காவது சுற்று பேச்சுவார்த்தைகள் பிரசல்ஸில் தொடங்கியது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதிக்குள் இந்த ஒப்பந்தத்தை முடிப்பதே இதன் நோக்கமாக உள்ளது. ஆனால் இதில் சில முக்கிய சிக்கல்கள் உள்ளன. வாகனங்கள், மருத்துவ சாதனங்கள், சுற்றுச்சூழல் ஒழுங்குமுறை, தரவு மேலாண்மை என்பவற்றில் இன்னும் ஒரு தீர்க்கமான முடிவு தேவைப்படுகிறது. இவற்றுக்கு தீர்வு வந்தால், ஒப்பந்தம் வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இந்த ஒப்பந்தம் உடனடியாக நடைமுறைக்கு வரும். உலகத்தினுடைய சூழல் மற்றும் அமெரிக்காவினுடைய பதில் இந்த ஒப்பந்தத்துக்கு எவ்வாறு இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது, இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு பொருளாதார பல்வகைப்படுத்தலை வழங்கும். அதாவது இந்தியாவுக்கு பரந்து விரிந்த ஒரு சந்தை வாய்ப்பை இந்த ஒப்பந்தம் உருவாக்கும். அமெரிக்கா கொடுத்த அந்த வரி அழுத்தம் மற்றும் உலகளாவிய வணிக அழுத்தங்களில் இருந்து விடுபட்டு இது இந்தியாவுக்கு ஒரு சமநிலை உயர்வை ஏற்படுத்தும். இந்தியா அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு வழங்குகின்ற ஒரு வகையான பதிலடியாக இதை கருத முடியும். இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இந்த வர்த்தக ஒப்பந்தம் பல வர்த்தகத்தினுடைய போக்கை மாற்றுவதோடு இந்தியாவுக்கு வர்த்தக வளர்ச்சி, முதலீடு, வேலைவாய்ப்புகள் மற்றும் உலகளாவிய முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சில மாதங்கள் தீர்மானிக்கின்ற ஒரு காலங்களாக இருக்கப் போகின்றன. தற்போது சிக்கலில் உள்ள இறுதி விடயங்கள், கடுமையான பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டால் இருதரப்பும் ஒப்பந்தத்தை தீர்மானிப்பார்கள். எனவேதான் இந்தியா எடுத்துள்ள இந்த முயற்சி ஐரோப்பிய ஒன்றியத்தில் இந்திய பொருட்களுக்கான அந்த சந்தையை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக கருதப்படும். எனவேதான் இந்தியா மீண்டும் ஒரு வர்த்தகத்தில் ஒரு சமநிலையையும் நிலைத்தன்மையையும் உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு செய்தியும் அதனுடைய பின்னணியும் பற்றி அலசுவோம்.